அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கோயம்புத்தூர் மாவட்ட அனைத்து கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாக முன்னாள் தலைவர் பொறியாளர் குமரேசன் அவர்களுக்கும் அவரது நிர்வாகிகளுக்கும் எனது பாராட்டுகளையும், இன்றைய பணியேற்பு விழா தலைவர் விஜயகுமார் அவர்களுக்கும் அவரது நிர்வாகிகளுக்கும் எங்களது வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளிட்ட அவைக்கு என் இனிய மாலை வணக்கம். சென்ற வருடம் இந்த அசோசியேஷன் சிறப்பாக வழிநடத்தி அமர்ந்திருக்கும் திரு குமரேசன் அவர்கள் இந்த சங்கம் சார்பாக சிவில் இன்ஜினியர்ஸ் மெட்டீரியல்ஸ் எக்ஸிபிஷன் வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளார். வருங்கால தலைவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக திரு விஜயகுமாரன் டீம் செயல்பட்டு இந்த மையத்திற்கு பெருமை சேர்ப்பார்கள் என்று நிச்சயம் நம்புகிறோம். உங்களுக்கு உறுதுணையாக பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா கோவை எப்பொழுதும் உடன் இருக்கும் என்று உறுதியளிக்கிறோம். The future belongs to those who believe in the beauty of their dreams. அவர் இன்று தலைவராக பொறுப்பேற்றுள்ள திரு விஜயகுமார் அவர்கள் இந்த மையத்தை எந்த உயரத்திற்கு கொண்டு செல்வார் என்று அவர்கள் கனவுகள், திட்டங்கள் வைத்திருப்பார். அவர் வரும் காலங்களில் நனவாக எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
தற்போது பிரசாந்த் சக்கரவர்த்தி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
நண்பர்களுக்கு சிறிய சிரமம் என்னவென்றால், எங்கள் தலைவரை வாழ்த்துவதற்கு அரங்கினுக்குள் பல பேர் அமர்ந்திருக்கிறார்கள்.
அவர்களுக்கு விஜயகுமார்
இருக்கும்.
சிறப்பாக
வந்திருக்கிறார்கள். நாங்கள் வாழ்த்து சொல்வதை விட அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்கு அவர்களுக்கு சிறப்பு செய்ய சிறப்பு செய்யப்படுகிறது.
அடுத்ததாக புறப்பல் நிறுவனத்தின் ஜாயிண்ட் மேனேஜிங் டைரக்டர் அவர்களை மேடை ஏறி வருமாறு அன்போடு அழைக்கிறேன். திரு வெங்கடேஷ் புறப்பல் மேனேஜிங்.
ஆட்சியர் சுரேஷ் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். அதனுடன் கூட வந்திருக்கின்ற பொறியாளர்களுக்கு சிறப்பு செய்ததற்கு கோயம்புத்தூர் உள்ள மற்ற சங்க பொறியாளர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
பொறியாளர் குமரேசன் அவர்களுக்கு இன்கமிங் பிரசிடன்ட் பொறியாளர் விஜயகுமார் அவர்கள் சொல்கிறார். எங்களது ஆலோசகர் பொறியாளர் செல்வராஜ் சார் அவர்களையும் எங்களது பட்டய தலைவர் பொறியாளர் காளிமுத்து.
சுரேஷ் சுரேஷ் இப்படி பாருங்க. Okay okay okay. போடுங்க. போடு போடு, சால் போடு. இங்க இங்க இப்படி இப்படி. ஆ ரைட். நான் விஜய் நேரா போடு. ஒரு நாள் கார்த்திக் கார்த்திக். ஓகே ஓகே கார்த்திக் போடுங்க. ஆ ரெடி ரெடி, இங்க பாருங்க. Super super super. Okay shield shield. ஆ ready. Vijay அப்படி முன்னாடி இங்க பாருங்க. சுரேஷ் இங்க பாருங்க அண்ணா. Okay okay okay.
செய்யப்படுகிறது. சங்கத்தின் ஆடிட்டர் திரு சித்திரபாண்டியன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடை அருகில் வரவும். அடுத்ததாக சங்கத்தின் சட்ட ஆலோசகர்,
ஓகே ஓகே.
எங்களது சங்கத்தின் சட்ட ஆலோசகர் அட்வொகேட் சரவணன் அவர்கள் தற்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது.
விஜய் அப்படியே ஷீல்டு பிடிச்சிட்டு
உங்கள் கரவொலியோடு சிறப்பு செய்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் தொகுத்து வழங்கிய பொறியாளர்
அண்ணா ஒரு நிமிஷம்.
மகிழ்ச்சி. இந்த கூட்டத்தை மிகச்சிறந்த முறையில் தொகுத்து வழங்கிய பொறியாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் சரவணகுமார்
கார்த்தி கார்த்தி சேதுநதி. ஓகே ஓகே. அடுத்த வாங்க மாஸ்டர் செருமி வாங்க, முன்னாடி வாங்க. ரெடி ரெடிண்ணா. பாருங்க. சூப்பர்.
வணக்கம். இவ்விழாவினை சிறப்பித்து கௌரவிக்க வருகை புரிந்த மாண்புமிகு அமைச்சர் திரு சு முத்துசாமி ஐயா அவர்களுக்கு எங்களது சுசீனா குடும்பத்தின் சார்பாக சிறந்தாந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நமது செவிக்கு கல்லும் சொல்லும் என்ற தலைப்பில் விருந்தளித்த புலவர் செந்தரை நாம் கௌதமன் ஐயா அவர்களுக்கும் எங்கள் சுசீனா குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் சுசீனாவின் புதிய நிர்வாகிகளை பணியில் அமர்த்திய நமது சிவாகா தலைவர் திரு இன்ஜினியர் SP Ramanathan அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நமது சிறப்பு விருந்தினர்கள் புரட்டல் நிறுவனர் திரு AV Varadarajan ஐயா அவர்களுக்கும், RVS கல்வி குழுமத்தின் அறங்காவலர் திரு இன்ஜினியர் S Balasundaran அவர்களுக்கும், கணேச ரெடிமிக்ஸ் உரிமையாளர் திரு K Sivakumar அவர்களுக்கும், சூலூர் பேரூராட்சி தலைவர் திருமதி தேவி மன்னவன் அவர்களுக்கும், கண்ணம்பாளையம் பேரூராட்சி தலைவர் திருமதி புஷ்பலதா ராஜகோபால் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் முன்னாள் தலைவர் திரு பொறியாளர் குமரேசன் அவர்களுக்கும், செயலாளர் திரு சிற்பி செந்தில்குமார், பொருளாளர் திரு கார்த்திக் விசாகன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் நமது சுசீனா குடும்பத்தின் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் திரு என் சரவணகுமார் அவர்களுக்கும், மற்றும் நமது சங்க தணிக்கையாளர் ஆடிட்டர் டி சித்திரை பாண்டியன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எமது சங்கத்தின் ஆலோசகர் திரு செல்வராஜ் ஐயா அவர்களுக்கும், தொகுப்பாளர்கள் எனது மூத்த பொறியாளர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், திரு சரவணகுமார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவ்விழாவினை சிறப்பிக்க நன்கொடை வழங்கிய கணேச ரெடிமிக்ஸ் உரிமையாளர் திரு கே சிவகுமார் அவர்களுக்கும், அனுஜ் டைல்ஸ் நிறுவனத்தாருக்கும், கர்னி கிரானைட்ஸ் நிறுவனத்தாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் KHG tiles, Athanur Raman Steels அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு செய்யப்படுகிறது. பொருளாளர் ஆர் நாட்ராயன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பொறியாளர் செயலாளர் அரவிந்தன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சங்கத்தின் சார்பாக காவேரி குரூப்ஸ் நிறுவனத்தாருக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறுவனம் இளையாக்கா அவர்களுக்கு தற்போது சிறப்பு செய்யப்படுகிறது. எங்களது சக சங்கங்களை சேர்ந்த கோவை மாவட்ட கட்டுமான பொறியாளர் சங்கத்தின் பொறியாளர்
அண்ணா, இங்க பாருங்க அண்ணா, ஒரு நிமிஷம் கேமரா பாருங்க அண்ணா, ஒரு நிமிஷம் கேமரா பாருங்க அண்ணா. அப்படியே ஒரு கேமரா பாத்துருங்க, நான் கொடுத்துட்டு அப்படியே ஒரு நிமிஷம் அண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம், அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம். செல்வராஜ் அண்ணா, செல்வராஜ் அண்ணா. ஓகேண்ணா, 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 ஓகேண்ணா. போடுண்ணா, போடுண்ணா, போடுங்க. வாங்க.
எங்களது தலைவருக்கு சிறப்பு செய்ய இன்னும் வரிசையில் காத்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவரையும் உடனடியாக மேடைக்கு அருகே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது பொங்கல் விழா குழுவினர் புதிய தலைவருக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
அடுத்ததாக எங்களது நண்பர் சிவா அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
அண்ணா அக்கா சேர்ந்து அக்கா சேர்ந்து சேர்ந்து அப்படியே சேர்ந்து.
அண்ணன் சின்னசாமி அவர்கள், சூலூர் நகர செயலாளர் உரம் கௌதமன் அவர்களும்
சரி, ரைட், ஓகே. ரைட், ஓகே. எடுத்தியா?
தற்போது சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்.
அண்ணா அப்படியே இருங்க. அண்ணா செல்வம் அப்படியே சொல்லுங்க. அண்ணா பத்திரம் சொல்லுங்க.
உரம் கௌதமன் அவர்கள் தற்போது சிறப்பு செய்கிறார்.
அண்ணா செல்வம்.
எங்களது நண்பர் சூலூர் வீணா டெக்ஸ் உரிமையாளர் தற்பொழுது சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். எங்களது பேரூராட்சி மன்ற தலைவர் இருக்கிறார் நண்பர் தேவா அவர்கள். கலங்கல் வனம் அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் தற்போது சிறப்பு செய்கிறார்கள். சூலூர் நகர அரிமா சங்க நிர்வாகிகள் தற்போது சிறப்பு செய்கிறார்கள். அண்ணன் சூப்பிய கருணாநிதி அவர்கள் எங்கள் தலைவரை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார். பொருளாளர் நாத்தாயன் அவர்கள் அக்கா தேவி மன்னவன் அவர்களால் சிறப்பு செய்யப்படுகிறார். தற்பொழுது எங்களது செயலாளர் அரவிந்தன் அவர்கள். சூலூர் கலைஞர் வனம் அமைப்பை சார்ந்தோர் நண்பர் தேவா, சூலூர் நகர அரிமா சங்க நிர்வாகிகள், சூலூர் லட்சுமி நகர் குடியிருப்போர் நலச்சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் மேடைக்கு வருகிறார்கள். சூலூர் லட்சுமி நகர் நிர்வாகிகள், சூலூர் வெங்கலட்சுமி கேடர்ஸ் உரிமையாளர் நண்பர் எஸ் சுப்பிரமணியன் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். சூலூர் பில்டர்ஸ் அசோசியேஷன் தலைவர் அவர்கள் தற்போது சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். திரு சிவசங்கர் அவர்கள் தற்போது சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். திரு சிவசங்கர் அவர்கள் தலைவருக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். செந்தில் அவர்கள் தலைவருக்கு சிறப்பு செய்கிறார்கள். பேரூராட்சி, நமது சூலூர் பேரூராட்சி தலைவர் பாசத்திற்குரிய நண்பர் அவர்கள்.
இங்கே அங்கே அங்கே அண்ணா, கணேசன் அப்படி திரும்புங்க.
சூலூர் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் எங்களது சங்க தலைவருக்கு சிறப்பு செய்கிறார்.